வணக்கம் நண்பர்களே, இந்த நாளில் கொஞ்சம் தாமதமாக ஆனால் நேரலையில் உங்களை சந்திப்பதாக சொல்லியிருந்தேன். எனவே சந்திக்கிறேன். இலங்கை ரசிகர்களை பொறுத்தவரையில் இலங்கை ஏ அணியின் மீதான நம்பிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. இந்த இளையவர்கள் இனி இலங்கை தேசிய அணிக்குள்ளும் வந்து ஏதாவது புதிதாக செய்வார்கள். இதுவரை காலமும் இலங்கை அணியிலே இருந்த ஒரு சில பலவீனங்களை இவர்கள் இல்லாமல் செய்வார்கள். ஆனால் எனக்கு ஒரு விடயம் ஒன்று இருக்கிறது. இலங்கை அணியை இப்படி நாங்கள் ஒரே அடியாக என்று நான் கூட பேஸ்புக் போஸ்ட் ஒன்றில் கிண்டல் அடித்திருந்தேன். ஆனால் ஒரே அடியாக கிண்டல் அடிப்பது சரியானதா? அதுவும் பங்களாதேஷ் அணிக்கு எதிராக டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் இரண்டு தோல்விகளின் பிறகு. இந்த கேள்வி நான் எனக்கு நானே கேட்டுக்கொண்டு ஒன்று, நீங்கள் பதில் இருந்தால் நீங்கள் அதையும் சொல்லலாம். அதை விட Nuwanindu பெர்னாண்டோவின் இந்த தொடர்ச்சியான இன்னும் ஒரு சதம் இலங்கை அணியை பொறுத்தவரையில் மிக பெரும் திடத்தையும் நம்பிக்கையும் கொடுத்திருக்கிறது என்பது உண்மை. இதனால் ஆஸ்திரேலிய ஏ அணிக்கு எதிராக இந்த இரண்டாவது நான்கு நாள் போட்டியில் இலங்கை கலக்கலான முதல் நாள் ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருக்கிறது. அதை பற்றி சொல்ல போறேன். இந்திய அணிக்கு மறுபக்கம் மிக பெரும் பேரடியாக இரண்டு வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு உபாதை, அதுபோல அவர்கள் நம்பியிருந்த இளம் நட்சத்திரம் ஒருவருக்கு உபாதை என்று பெரிய உபாதை சிக்கல்கள் இப்பொழுது அவர்கள் ஏற்பட்டிருப்பதாக தெரிகிறது. இன்னும் சரியாக மூன்று நாட்கள் மட்டுமே இருக்கின்ற நிலையில் அடுத்த போட்டிக்கு இந்திய அணி சில திடீர் மாற்றங்களை செய்ய வேண்டியிருக்கும் என்பது உறுதியாக தெரிகின்ற ஒரு விடயம். இதேவேளையில் அவர்கள் இரண்டு முடிவுகளை நிச்சயமாக எடுத்திருக்கின்றார்கள் என்பது தெரிகிறது. ஒருவர் இல்லை, இன்னொருவர் இருக்கிறார். அதை பற்றி நான் விரிவாக சொல்கிறேன், கொஞ்சம் விவரமாக. இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையில் இன்றைய நாளில் நடக்கவிருந்த போட்டி ஒன்று ரத்து செய்யப்பட்டிருப்பதை பற்றி நான் உங்களுக்கு A R V Loshan Sports Facebook பக்கம் மூலமாக சொல்லியிருந்தேன். வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் ஆஃப் லெஜெண்ட்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற தொடரில் இன்று இந்திய பாகிஸ்தான் சாம்பியன்ஸ் அணிகள் மோதுவதாக இருந்தது. யுவராஜ் சிங்கின் தலைமையிலான இந்திய அணியும் அப்ரிடி தலைமையிலான பாகிஸ்தான் அணியும் மோதுவதாக இருந்தது. ஆனால் இந்திய வீரர்கள் இதற்கு கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டிருந்தார்கள் அரசியல் ரீதியாக. இப்பொழுது பார்த்தால் அந்த போட்டி கைவிடப்படுகிறது. இதை பற்றியும் பல்வேறு கேள்விகள் ரசிகர்கள் மத்தியில் இப்பொழுது எழுப்பப்பட்டிருப்பதாக தெரிகிறது. குறிப்பாக இவர்கள் கிரிக்கெட் போட்டிகளைத்தான் இப்படி தவிர்க்கிறார்கள், ஆனால் ஹாக்கி போட்டியில் ஆடுகின்றார்கள், கபடி போட்டியில் ஆடுகின்றார்கள், பெண்கள் கிரிக்கெட்டை கூட ஆடுகின்றார்கள். ஆனால் இந்த கிரிக்கெட் போட்டி என்று வந்தால் மட்டும் அவர்கள் தவிர்த்துக் கொள்கின்றார்கள். இது வந்து அரசியல் ரீதியிலான விளையாட்டாக இருக்கிறது என்று சொல்லி பல பேர் பலவிதமாக கிண்டல் அடிப்பதை பார்க்கிறேன். இந்தியா அதற்கான விளக்கம் ஒன்றையும் கொடுத்திருக்கிறது. அதை பற்றியும் பார்ப்போம். இன்னும் பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன. இந்த நாளில் இடம்பெற்ற மிக முக்கியமான போட்டி ஒன்றில் பங்களாதேஷ் அணி பாகிஸ்தான் அணியை வீழ்த்தியிருக்கிறது. இதுதான் பெரிய ஒரு விடயம். இந்த பங்களாதேஷ் ஒரு சில வாரங்களுக்கு முதல் இதே பாகிஸ்தான் அணியிடம் தோற்று போயிருந்தது படுமோசமாக. பாகிஸ்தான் மட்டுமல்ல, ஐக்கிய அரபு அமீரகம் என்று சொல்லப்படுகிற யுஏஇ அணியிடமும் தோற்று போயிருந்தது. பார்த்தால் இலங்கை அணியை வீழ்த்திய பிறகு, அதுவும் இலங்கையிலே வைத்து மிகச் சிரமமான இலங்கை அணியை வீழ்த்திய பிறகு, இப்பொழுது பாகிஸ்தான் அணிக்கு மிக பெரும் தோல்வியோடு கொடுத்திருக்கிறது பங்களாதேஷிலே, அதாவது தங்கள் சொந்த நாட்டிலே. இதை பற்றி கடுமையான விமர்சனங்கள் பாகிஸ்தான் ரசிகர்களால் இப்பொழுது எழுப்பப்பட்டிருப்பதையும் பார்க்கிறேன். அதுக்கான காரணம் என்ன விரிவாக பேசுவோம். இன்னொரு பக்கம் ஜிம்பாப்வே முக்கோணத்தோரில் இன்றைய நாளில் இடம்பெற்ற போட்டியிலும் ஜிம்பாப்வேக்கு மீண்டும் ஒரு தோல்வி. அவர்கள் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட உறுதியாக இறுதிப் போட்டியிலிருந்து வெளியேற்றப்படுகின்றனர். இதேவேளை இன்னும் ஒரு சில மணத்தியாலங்களில், இன்னும் நான்கு மணத்தியாலங்களில் ஆரம்பிக்க போறது மேற்கிந்திய தீவெடுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையிலான டுவெண்டி டுவெண்டி சர்வதேச தொடர். ஆஸ்திரேலியா தன்னுடைய குழாமை முன்கூட்டி அறிவித்தாயிற்று, தன்னுடைய அணியை அறிவித்திருக்கிறது. அதை பற்றியும் பார்க்கலாம். இந்த வேளையில் இணைந்திருக்கின்ற நண்பர்களுக்கு நிச்சயமாக நன்றிகளையும் ஸ்பெஷல் வணக்கங்களையும் கட்டாயமாக சொல்ல வேண்டும். நிஷாந்த் ரவீந்திரகுமார், மதன் மோகன் தேவநேசன், முகமது முஷாரப், சசிகாந்த், கிஷோர், கஜன் மற்றும் Abdul Samad, Kandaiah Vasanthakumar, Darshan X five B என்று சொல்லி நண்பர்கள் நிறைய பேர் இங்கே வந்திருக்கிறார்கள். அதிலே தர்ஷன் எக்ஸ் ஃபைவ் பி சொல்கிற ஒரு விடயம் முக்கியமானது என்று நான் நம்புகிறேன். விளையாட்டில் அரசியல் இருக்கக்கூடாது என்று சொல்கிறார். உண்மைதான், இரண்டு வேறு வேறு அரசியலான பயங்கரமான விளையாட்டெல்லாம் இருக்கு சகோதரர். ஐம் கீத் வந்திருக்கிறார். Bangladesh is better team than Pakistan, there is no surprise என்று சொல்கிறார். இப்போதைய நிலையில் அப்படி இருக்கலாம். இன்ஃபினிட்டி எடிட்ஸ் அவரும் வந்திருக்கின்றார். லக்ஸி அக்ஷி வந்திருக்கின்றார். நான் இப்போ ஸ்ரீலங்கா மேட்ச் என்று கேட்டால் அடுத்த ஆகஸ்டில் இந்திய அணியோடு நாங்கள் ஆடப்போகிறோம் என்பது உறுதியாக இருக்கிறது. இன்னும் உறுதிப்படுத்தப்பட்ட பட்டியல் அறிவிக்கப்படவில்லை, உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. இந்திய வீரர்கள் நூறு வீதம் அரசியல் தலையீடு அதிகமாக உள்ளது என்று ஆதம் பாபா அஷாப் சொல்கின்றார். பங்காளியை பார்த்து நாம் அணி பாடம் கேட்க வேண்டும் அப்துல் சமத். நிச்சயமாக இது நான் இப்போதோ சொல்லிக் கொண்டிருந்த விடயம். பங்களாதேஷ் அணி மிக தீர்க்கமாக தங்களுடைய அணியை கட்டமைத்துக் கொண்டு வருகின்றார்கள். இளைய வீரர்களை திடப்படுத்துகின்றார்கள். அவர்களது இந்த ஏஜ் குரூப் அண்டர் பிப்டீன், பதினைந்து வயது, பத்தொன்பது வயது, ஆஹ் அதுபோல இருபத்தோரு வயதுக்குட்பட்ட அணிகள், ஏ அணிகள்லாம் தரமான அணிகள். அவர்கள் தேசிய அணிக்குள் வரும்போதுதான் கொஞ்சம் தடுமாறுகின்றார்கள். அதையும் அவர்கள் கட்டமைத்து விட்டார்கள். இப்போது சரியான அணியும் சிறப்பான அணி ஒன்று வரும் என்பது மட்டும் உறுதி. Nuwanindu வேறு லெவலில் முகமது முஷாரப் சந்தோஷப்பட்டுகிறார். டாப் ஃபேன்ஸ் இந்த வேளையிலும் அமுலில் இருக்கிறது. எனவே டி எம் மோகனேஷ் முதலாம் இடத்தில் இருக்கின்ற, முகமது முஷாரப் இரண்டு, லக்ஷி அக்ஷி மூன்று, லக்ஷு லைஃப் சஜீவன், நந்து செல்ல குட்டி, அப்துல் சமன் என்று சொல்லி இந்த பட்டியல் நீடிக்கிறது. சரி, நாங்கள் இலங்கை ஏ அணியின் போட்டியோடு ஆரம்பிப்போம். Nuwanindu பெர்னாண்டோவின் சதம் இங்கே நண்பர்களால் கொண்டாடப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. இன்று டாவினில் தான் இந்த போட்டிகள் எல்லாம் என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். இலங்கை அணி ஒரு நாள் போட்டிகளை ஆடிய பிறகு அதுக்கு பிறகு இரண்டாவது உத்தியோகப்பற்ற டெஸ்ட் போட்டி என்று ஆரம்பித்தது டாவின் மைதானத்தில். நாணய சுழற்சியில் வந்த ஆஸ்திரேலிய அணி முதலில் கடத்தரப்பில் ஈடுபட தீர்மானித்தது. சொன்னது போலவே ஸ்காட் ஆரம்பத்திலே லஹிரு உதாரவை ஆட்டம் எடுக்க செய்தார். உதார தனக்கு கிடைத்த டெஸ்ட் வாய்ப்புகளையும் தவறவிட்டார். இப்பொழுது ஏ அணியிலே ஆடி அதன் மூலமாக மீண்டும் தன்னுடைய டெஸ்ட் ஆரம்ப இடத்தை உறுதிப்படுத்திக் கொள்வார் என்று பார்த்தால் தொடர்ந்து சர்க்கிள். ஆனால் காமில் மிஷாரா அதையெல்லாம் சேர்த்து பிடித்துக் கொண்டு வருகிறார் பொறுத்திருக்கிறது. காமில் மிஷாராவுக்கு மற்றும் ஒரு அரைச்சதும் மிகச்சிறப்பான இணைப்பாட்டம் ஒன்றை Nuwanindu பெர்னாண்டோடு சேர்ந்து கட்டி எழுப்பியிருந்தார். இரண்டு பேரும் சேர்ந்து நூற்று பதினாறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். காமில் மிஷாரா இதில் நூற்று முப்பத்தொரு பந்துகளில் எண்பத்தொரு ஓட்டங்களை எடுத்து அசத்தலாக ஆடியிருந்தார். Nuwanindu பெர்னாண்டோ சதம். இந்த தொடரில் தன்னுடைய இரண்டாவது முதல் தர சதத்தை எடுத்தார். இருநூற்று முப்பத்தி நான்கு பந்துகளில் நூற்றி இரண்டு ஓட்டங்கள், ஏழு நான்கு ஓட்டங்கள், ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக கலக்கலான ஆட்டம் ஒன்றை ஆடியிருந்தார். அவரது டிரைவ் எல்லாம் ரசிக்கப்படுகிறது ஆஸ்திரேலிய ரசிகர்களால். பசிந்து சூரிய பண்டார ஆனால் ஏமாற்றம் எட்டு ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்தார். நம்ம இலங்கை வம்சாவளியிலே வந்த ஜேயின் பந்து வீச்சிலே தான் அவர் ஆட்டம் இழந்தார் எட்டு ஓட்டங்களோடு. சங்காவிடம் பிடி கொடுத்து சங்கா அல்ல, இது நம்ம சங்கா அல்ல, இது தன்வீர் சங்கா. ஆனால் பவன் ரத்நாயக்கவும் சொனால் தினுஷவும் ஆடுகளத்தில் இருக்கிறார்கள். தினுஷ முதல் போட்டியிலே சதம் அடித்திருந்தார் என்பது எங்களுக்கு எல்லாம் தெரியும். முதல் இன்னிங்ஸிலே முதல் போட்டியின் முதல் இன்னிங்ஸிலே இப்பொழுது ஆட்டம் இழக்காமல் ஐந்து ஓட்டங்கள். பவன் ரத்நாயக்க மிக நேர்த்தியான இன்னிங்ஸ் ஒன்றை ஆரம்பித்திருக்கின்றார். எண்பத்தி ரெண்டு பந்துகளில் இப்போதே எட்டு நான்கு ஓட்டங்கள், ஆட்டம் இழக்காமல் நாற்பத்தி மூன்று ஓட்டங்களோடு ஆடி வருகிறார். இலங்கை அணியிலே சொஹான் டிலீவரா இருக்கின்றார். அவர் தான் விக்கெட் காப்பாளர். விஷாத் ரந்திக்க கடந்த போட்டியில் ஆடியிருந்தார். இசித விஜயசுந்தர, ஷிரான் பெர்னாண்டோ, நிஷான் பீரிஸ், அசங்க மனோஜ் ஆகியோர் ஆடுகின்றார்கள். இந்த போட்டியிலே ஷிராஸ் அணியிலே இல்லை. அணியிலே சில மாற்றங்களை செய்து ஏனையவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கின்றார்கள் பொறுத்திருக்கிறது. ஒரே அடியாக பந்து வீச்சு வரிசை அப்படியே மாற்றியிருக்கின்றார்கள். ஆஸ்திரேலிய அணியிலும் அப்படியான மாற்றங்களை பார்க்கிறோம். லியாம் ஸ்காட் மற்றும் மிச்சேல் பெரி, ஹெரி தாண்டன் ஆகியோர் ஒவ்வொரு விக்கெட்டுகளை எடுக்க ஜண்டன் ஜேஸ் தன்னுடைய சுழல் பந்து வீச்சு மூலமாக ஒரு விக்கெட் எடுத்திருக்கின்றார். முதல் போட்டியில் பெரிய அளவில் ஜண்டன் ஜேஸ் சோபிக்கவில்லை.
இந்த ஆஸ்திரேலிய அணிக்கு ஜேசன் சங்கா தான் தலைமை தாங்குகிறார். Jake Weatherald, Nathan McSweeney, Kurtis Patterson, Jason Sangha, Oliver Peake, Liam Scott, Josh Philippe, Mitchell Perry, Zandon Jay மற்றும் தன்வீர் சங்கா, ஹென்றி தோண்டன் ஆகியோர் ஆடுகிறார்கள். இதிலே ஒலிவர் பீக்கை பொறுத்தவரையில் அண்மையில் ஒரே ஒரு முதல் தர போட்டியை மட்டுமே ஆடியவர். உடனடியாக அவருக்கு ஆஸ்திரேலியா நம்பிக்கை வைத்து ஏ அணியிலே எடுத்திருக்கிறது. அவரிடம் ஏதோ ஒன்று இருப்பதாக அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். நாளைய தினம் போட்டி இடம்பெறும் போது நாங்கள் தொடர்ந்து இந்த விவரங்களை பார்க்கலாம். ஆஸ்திரேலியா ஏ அணிக்கு இலங்கை ஏ அணி மிகச் சிறப்பான பதிலடி ஒன்றை கொடுக்கும் என்று பல பேர் இங்கே எதிர்பார்த்திருக்கிறோம். இன்று இடம்பெற்ற இரண்டு ஏனைய சர்வதேச போட்டிகளை பார்த்துவிட்டு இந்திய அணியின் உபாதை சிக்கல்கள் மற்றும் இதர விடயங்களுக்கு போவோம். இன்று நடைபெற்ற முதலாவது போட்டி ஜிம்பாப்வே முக்கோண தொடரின் டுவெண்டி டுவெண்டி தொடரின் ஐந்தாவது போட்டி, மன்னிக்கவும் நான்காவது போட்டி தென்னாப்பிரிக்கா ஜிம்பாப்வே அணிகளுக்கு இடையில் இடம்பெற்றது. ஜிம்பாப்வே முதலில் துடுப்படுத்தாடி ஆறு விக்கெட்டுகளை இழந்து நூற்று நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார்கள். தென்னாப்பிரிக்கா தான் நாணய சுழற்சியில் வந்து முதலில் பந்து வீச முடிவெடுத்தது. ஜிம்பாப்வே சார்பாக பிரான் பெனட் மிகச்சிறப்பான ஆரம்பம் ஒன்றை எடுத்துக் கொடுத்தார். நாற்பத்தி மூன்று பந்துகளில் அறுபத்தி ஒரு ஓட்டங்களை எடுத்தார். ராயன் பேர்ல் ஆட்டம் இழக்காமல் முப்பத்தாறு ஓட்டங்கள் ஏமாற்றமாகி போனது. அவர்களது சிரேஷ்ட வீரரான அணித்தலைவர் சிகந்தர் ராசா ஒன்பது ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்தது. ஜிம்பாப்வே தட்டு தடுமாறி நூற்று நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை மட்டுமே எடுக்க முடிந்தது. பந்துவீச்சிலே கோபின் பஷ் பதினாறு ஓட்டங்களை மட்டும் கொடுத்து இரண்டு விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். கலக்கலான பந்துவீச்சு ஒன்று. தென்னாப்பிரிக்காவின் இன்னிங்ஸை பொறுத்தவரையில் ஆரம்ப விக்கெட்டுகளை மப்போசா மிகச் சிறப்பான முறையில் கைப்பற்றிக் கொண்டார். தினோ டென்டா மப்போசா என்று அழைக்கப்படுகின்ற ஒரு வீரர், இவர் கொஞ்சம் ரசிக்க வைக்கின்ற ஒரு வேக பந்து வீச்சாளராக மாறி இருக்கின்றார். எனவே இவரை கொஞ்சம் கவனிங்கள். பெரிய அளவு வேகம் கிடையாது, ஆனால் நிதானமான கட்டுப்பாட்டோடு வீசுகின்ற ஒரு இருபத்தொரு வயதான பந்து வீச்சாளர். இன்றுதான் அவருடைய மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டியில் ஆடியிருந்தார். ஏற்கனவே நியூசிலாந்து அணியோடு ஒரு போட்டியிலே ஆடியிருந்தவர் என்பதை நாங்கள் இங்கே பார்த்தோம். அந்த முப்பத்தெட்டு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை எடுத்து மிக நேர்த்தியாக பந்து வீசியிருந்தார். அவர்தான் லுகான்ரி பிரிட்டோரியஸ், ரீசா ஹென்ரிக்ஸ் இரண்டு ஆரம்ப விக்கெட்டுகளையும் எடுத்தவர். ரசி வெண்டடாசன் அணியின் தலைவர் ஆட்டம் இழக்காமல் ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தார். அவரோடு ரூபின் ஹேமன் அறுபத்தி மூன்று ஓட்டங்கள் முப்பத்தி ஆறு பந்துகளில் மிகச் சிறப்பான இணைப்பாட்டம். இரண்டு பேரும் நான்கு ஆறு ஓட்டங்கள் மூன்று நான்கு ஓட்டங்கள் இந்த இரண்டு பேரும் சேர்ந்து வெற்றி இலக்கை நோக்கி அழைத்துச் சென்றார்கள். இறுதியாக டிவால் பிரேவிஸ் நின்று போட்டியை வென்று கொடுத்திருந்தார். இலகுவான வெற்றி ஒன்று. இந்த நாளில் இரண்டு ஓவர்கள் நான்கு பந்துகள் பதினாறு பந்துகள் மீதம் இருக்க வெற்றி பெறப்பட்டது. ரூபின் ஹேமன் போட்டியின் சிறப்பாட்டக்காரராக தெரிவாகியிருக்கிறார். தென்னாப்பிரிக்காவும் பல புது வீரர்களை அடையாளம் கண்டு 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 கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மிகச் சிறப்பான ஒரு விடயம். பாகிஸ்தான் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான போட்டியும் இந்த நாளில் இடம்பெற்றது. இந்த மூன்று போட்டிகள் கொண்ட டுவெண்டி டுவெண்டி தொடரின் முதலாவது போட்டி மிர்பூர் மைதானத்தில் பங்களாதேஷ் அணி பாகிஸ்தானை அப்படியே ஒரே அடியாக சரித்து விட்டது. ஆனால் இதை பற்றி பாகிஸ்தான் அணித்தலைவரும் குறை சொல்லியிருக்கின்றார். அவர்தான் குறை சொல்லுகின்றார் என்று பார்த்தால் பாகிஸ்தான் இப்பொழுது பாகிஸ்தானின் புதிய பயிற்சியாளர் ஹெசன், மைக் ஹெசன், முன்னாள் நியூசிலாந்தின் பயிற்சியாளர், பெரிய அளவில் சத்தமே இல்லாமல் இருந்த ஒருவர். அவர் பெங்களூர் அணிக்கு பயிற்சியாளராக வந்த பிறகுதான் அதிகமாக ஊடகங்கள் மத்தியில் பேச ஆரம்பித்தார். அவரும் மைதானத்தை குறை சொல்லுகிறார். அவர் சொல்லுகின்ற விதம் வேறு. இப்படியான மைதானங்களில் இப்போது வென்று காட்டலாம் இந்த பங்களாதேஷ் அணி, பெரிய பெரிய அணிகளை கூட வீழ்த்தலாம். ஆனால் அவர்கள் வெளிநாடுகளில் சிரமப்பட போகின்றார்கள். எனவே இப்போதே தங்களுடைய மைதானங்களை சரியான முறையில் அவர்கள் கட்டமைக்க வேண்டி வரும், தங்களை சரியான முறையில் திடப்படுத்திக் கொள்ள என்று சொல்லி தன்னுடைய விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். சில வேளைகள் அது உண்மையாக இருக்கலாம். ஆனால் தோற்றவுடன் இவ்வாறு சொல்வது அவ்வளவு தூரம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல என்பதைத்தான் நாங்கள் குறிப்பிட்டு காட்ட விரும்புகிறோம்.
இன்று இடம்பெற்ற இந்த போட்டியில் மிர்பூர் மைதானத்தில் பகலிரவு போட்டியாக இடம்பெற்றிருந்தது. நாணய சுழற்சியில் இந்த நாளில் வெற்றி பெற்ற பங்களாதேஷ் முதலில் கடுத்தரப்பில் ஈடுபட தீர்மானித்தது. பாகிஸ்தானை முதலில் அனுப்பி அப்படியே உருட்டி தள்ளியிருந்தது. கிட்டத்தட்ட மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டியில் இலங்கைக்கு நடந்தது போல. ஃபக்கர் ஜமான் ஒரு முனையிலே நின்று தனியாக நின்று போராடி கொண்டிருந்தார். நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார். அவர் ஆட்டம் இழக்கும் போது ஆறாவது விக்கெட்டாக ஆட்டம் இழந்தார் எழுபது ஓட்டங்களுக்கு. அவரது நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை தவிர அப்பாஸ் அப்ரிடி இருபத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தார். பல புதுமுக வீரர்களை கொண்டு வந்து பழைய வீரர்களை எல்லாம் மாற்றி உருவாக்கிய ஒரு புதிய பாகிஸ்தான் அணி சல்மான் அகாவின் தலைமையில். இதிலே ஜமானை தவிர தொடர்ந்து வந்த அத்தனை மத்திய வரிசை துடுப்பாட்ட வீரர்கள் மற்றும் டாப் ஆர்டர் துடுப்பாட்ட வீரர்கள் ஓட்டங்களை பாருங்கள். ஆறு நான்கு மூன்று பூஜ்ஜியம் மூன்று என்ற ஓட்டங்களை எடுத்தார்கள். குஷியல் ஷா பதினேழு, அப்பாஸ் அப்ரிடி இருபத்தி ரெண்டு என்ற ஓட்டங்களை எடுத்தார்கள். என்றாலும் மூன்று பந்துகள் மீதம் இருக்கும் நிலையில் நூற்று பத்து ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளை இழந்தது பாகிஸ்தான். அப்போது தெரியும் நிச்சயமாக தோல்வி என்று. டஸ்கின் அகமது இருபத்தி ரெண்டு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள். முஸ்தபிசுர் ரஹ்மானின் பந்து வீசை பாருங்கள், நான்கு ஓவர்கள் வெறும் ஆறு ஓட்டங்களை கொடுத்து இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தார். இலங்கைக்கு வில்லனாக இருந்த மெஹதி ஹசனுக்கு அடிவிழுந்தது நான்கு ஓவர்களில் முப்பத்தி ஏழு ஓட்டங்களை கொடுத்தார். ஷமீம் ஹுசைன் ஒரு ஓவர், ரிஷாட் ஹுசைனுக்கு மூன்று ஓவரில் பத்தொன்பது ஓட்டங்கள். உண்மையில் பாகிஸ்தான் இதில் குறை சொல்ல முடியாத காரணம் தங்களுடைய சுழல் பந்து வீச்சு பொறியிலே இவர்களை ஆட்டமிழக்க செய்யவில்லை. வேக பந்து வீச்சார்கள். டஸ்கின் அகமது மூன்று, டன்சின் ஹசன் சக்கீப் இருபது ஓட்டங்களுக்கு ஒன்று, முஸ்தபிசுர் ரஹ்மான் இரண்டு என்று ஆறு விக்கெட்டுகளை அவர்கள் தான் எடுத்தார்கள். எனவே நூற்று பதினோரு ஓட்டங்கள் வெற்றி இலக்கு. பங்களாதேஷ் அணி ஆரம்பத்திலே தன்சித் ஹசனை இழந்தது ஒரு ஓட்டத்துக்கு, லிட்டன் தாஸ் ஆட்டம் இழந்தார் ஒரு ஓட்டத்துக்கு. இரண்டு பேரையும் சல்மான் மிஸ்ரா ஆட்டம் இழக்க செய்திருந்தார். ஆனால் அதற்கு பிறகு பர்வேஸ் ஹுசைன் இமோன் ஆட்டம் இழக்காமல் ஐம்பத்தாறு ஓட்டங்களை எடுத்தார். முப்பத்தி ஒன்பது பந்துகளில் ஐந்து சிக்ஸர்களை விளாசி தள்ளியிருந்தார். கலக்கலான ஆட்டம். அதிலே சல்மான் மிஸ்ரா மற்றும் சயீம் அயூப் ஆகியோரும் இரண்டு இரண்டு சிக்ஸர்களை கொடுத்திருந்தார்கள். அதுக்கு பிறகு லிட்டன் தாசும் ஆட்டம் இழந்த பிறகு தௌஹித் ஹிருதோய் வந்து ஆட்டம் இழக்காமல் அவர் ஆட்டம் இழக்காமல் என்று ஆடிக்கொண்டிருந்த வேளையில் அப்பாஸ் அஃப்ரிடின் பந்துவீச்சு ஆட்டம் இழந்தார் முப்பத்தாறு ஓட்டங்களோடு. இறுதியாக ஜாக்கர் அலி நின்று போட்டியை வென்று கொடுத்தார். இருபத்தேழு பந்துகள் மீதம் இருக்க வெற்றி இலக்கு அடையப்பட்டது. மூன்று விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து மிகச் சிறப்பான தரமான ஒரு வெற்றி பாகிஸ்தானுக்கு நிச்சயமாக மறக்க முடியாத வெற்றியாக அமைந்தது. சல்மான் மிர்சா இன்று அறிமுகமான இந்த பாகிஸ்தானின் பந்து வீச்சாளர் சல்மான் மிர்சா இன்று மிகச்சிறப்பான முறையில் பந்து வீசியிருக்கின்றார். ஆனால் முப்பத்தொரு வயதில் தான் அவருக்கு அறிமுகத்தை கொடுத்திருக்கின்றார்கள். இத்தனைக்கும் இடதுகை வேக பந்து வீச்சாளர் தான். ஆனால் ஏன் இவ்வளவு தாமதமாக இவருக்கு அறிமுகம் என்று சொல்லி பார்த்தால் அவர் பெரிய அளவில் போட்டிகளை ஆடியதே கிடையாது. வெறும் ஆறு முதல் தர போட்டிகள், மூன்று லிஸ்டே போட்டிகள், இருபத்தி நான்கு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச டுவெண்டி டுவெண்டி போட்டிகளோடு உள்ளே வந்திருக்கின்றார். அண்மை காலமாக பாகிஸ்தான் சூப்பர் லீக் மற்றும் இதர போட்டிகளில் அதுபோல பங்களாதேஷ் பிரீமியர் லீகிலும் ஆடி வந்திருக்கின்றார். இதன் அடிப்படையில் தான் அவருக்கான இடம் கிடைத்திருக்கிறது. இருபத்தி நான்கு போட்டிகளில் நாற்பத்தொரு விக்கெட்டுகளை எடுத்திருக்கிறார். டுவெண்டி டுவெண்ட்டியில் ஒரு லேட் ப்ளூமர் போல தெரிகிறது. மிக தாமதமாக கிரிக்கெட் போட்டிகளுக்கு வந்தவராக இருக்கிறார். அதுபோல முதல் தர போட்டிகள் ஆறு போட்டிகளில் முப்பத்தொரு விக்கெட்டுகள். அவரது வேகம், அவரது பந்துவீச்சு பாணி ஆகியவற்றை அறிந்து கொள்ளும் ஆர்வத்தோடு இருக்கிறேன். நான் இன்று இந்த போட்டியை பார்க்கவில்லை, எனவே அதை கொஞ்சம் தேடி பார்க்க வேண்டியிருக்கிறது. அவர் இன்று சிறப்பான முறையில் தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பது உறுதி. ஆனால் போட்டியின் சிறப்பாட்டக்காராக பர்வேஸ் ஹொசைன் இமோன் தெரிவாகி இருக்கிறார். தொடரை ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்று இப்பொழுது முந்தி இருக்கிறது பங்களாதேஷ்.
பங்களாதேஷ் அணிக்கு இதற்கு முதல் பாகிஸ்தான் அணியும் ஐக்கிய அரபு அமீரக அணியும் மறக்க முடியாத இரண்டு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச தொடர் தோல்விகளை கொடுத்தன. அதுவும் ஐக்கிய அரபு அமீரகம். எனவே அதிலிருந்து மீள்வதற்கு அவர்களுக்கு ஒரு பெரிய வெற்றி ஒன்று தேவைப்பட்டிருந்தது. விட்டால் இன்னும் கொஞ்ச நாளில் பில் சிமோன்ஸின் பயிற்சிப்பாளர் பதவியையும் பறித்து விடுவார்கள் என்ற நிலை ஒன்று இருந்தது. அந்த வேளையில் தான் இலங்கையிலே வந்த அபாரமான வெற்றி கிட்டி இப்பொழுது பாகிஸ்தானையும் வென்றிருக்கிறார்கள். திடகாத்திரமாக இந்த இரண்டு வெற்றிகளும் அவர்களுக்கு பெரும் செய்தியை சொல்லி இருப்பதாக இருக்கிறது. எனவே இது நிச்சயமாக அவர்களுக்கு பெரும் வெற்றியை இப்பொழுது கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். அடுத்து வரப்போகின்ற டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகளுக்கும் தங்களது அணியை திடப்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்பது மட்டும் உண்மை. இப்பொழுது சிறப்பான முறையில் பங்களாதேஷ் மீண்டும் வெற்றிகளை பெறுவதை ஆரம்பித்திருக்கிறது. உண்மையில் பாகிஸ்தானை பொறுத்தவரை ஷஹீன் ஷா அஃப்ரிடி, பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் மற்றும் இதர முக்கியமான வீரர்கள் யாருமே இல்லாமல், அதுபோல ஹரிஸ் ராஃபுக்கு உபாதை, இப்படியான வீரர்கள் இல்லாமல் தான் இந்த போட்டியிலே பாகிஸ்தான் புதிய அணியொன்றை களமிறக்கி இருக்கின்றது. அவர்களும் ஒரு பரீட்சார்த்த முயற்சி தான். இலங்கை ஜெயசூரிய சொன்னது என்னவோ, அதுபோல ஆஸ்திரேலியாவின் பயிற்சிப்பாளர் சொன்னது என்னவோ, இப்பொழுது பாகிஸ்தானின் பயிற்சிப்பாளரும் அதைத்தான் சொல்லப்படும். நாங்கள் டிஃபரண்ட் காம்பினேஷனை முயற்சி செய்ய விரும்புகிறோம் டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகளுக்கு முன்னதாக. சரி, நடக்கட்டும், நல்லதாக நடந்தால் சரி. இப்படி இருக்கும்போது அடுத்த போட்டி ஆரம்பிக்க போறது இன்னும் நான்கரை மணத்தியாலங்கள், நான்கு மணத்தியாலங்கள் நாற்பத்தைந்து நிமிடங்களில் ஆரம்பிக்க போகிற போட்டி மேற்கிந்திய தீவுகளுக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையே கிங்ஸ்டன் ஜமைக்காவில் இடம்பெற்ற பகல் இரவு டெஸ்ட் போட்டிக்கு பிறகு இது இப்பொழுது இடம்பெற போகின்ற டுவெண்டி டுவெண்டி சர்வதேச தொடர். ஆஸ்திரேலியா தங்களுடைய இளம் குழாமை அறிவித்திருக்கிறது. புதியவர்கள் உள்ளே வருகிறார்கள், ஒரு புதியவருக்கு அறிமுகம் கொடுப்பார்கள் என்று சொல்லி அறிவித்திருந்தார்கள். ஆனால் இன்றைய நாளில் அவர் இங்கே அணியிலே அறிவிக்கப்படவில்லை. மேட் ஷார்ட் மிகச் சிறப்பான முறையில் ஆடிக்கொண்டிருந்தவர். மேஜர் லீக் கிரிக்கெட் போட்டிகளிலும் தன்னுடைய அணிக்கு தலைமை தாங்கி மிகச் சிறப்பான முறையில் வழி நடத்தியவர். ஆனால் அவருக்கு உபாதை என்ற காரணத்தால் இந்த தொடரில் ஆட முடியாமல் போயிருக்கிறது. டிம் டேவிடுக்கும் ஒரு சின்ன உபாதை, இதனால் முதல் போட்டியில் அவரால் ஆட முடியாத சூழ்நிலை ஒன்று தோன்றியிருக்க அவர்கள் மிச்சல் ஓவனுக்கு அறிமுகத்தை கொடுத்திருக்கிறார்கள் மிகச் சிறப்பாக. Mitchell Owen, Cooper Connolly, Jake Fraser McGurk, Ben Dwarshuis என்று சொல்லி இளம் வீரர்களை அணிக்குள்ளே கொண்டு வந்து மூத்த வீரர்களோடு சேர்த்து அணியை திடப்படுத்திக் கொண்டு செல்வதற்கான முயற்சியில் ஆஸ்திரேலியா இறங்கியிருக்கிறது. இதனால் மிச்சல் மார்ஷும் ஜேக் ஃப்ரேசர் மெகர்க்கும் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள். ஆஸ்திரேலியா அணிக்காக, ஆஸ்திரேலிய பிராந்திய அணிகளுக்காக ஆடி பிக் பாஷ் லீக் போட்டிகளிலும் சிறப்பான முறையில் தன்னை வெளிப்படுத்தி இதன் மூலமாக மேஜர் லீக் கிரிக்கெட்டில் தனக்கான ஒப்பந்தத்தை எடுத்துக்கொண்ட மிச்சல் ஓவன் அண்மையில் ஐபிஎல் போட்டிகளிலும் ஆடியவர். அவருக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று கிட்டி இருக்கின்றது இப்போது தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள. ஆனால் அவர் ஆடப்போவது மேக்ஸ்வெலுக்கு கீழே ஆறாம் இலக்கத்தில். அவரும் கூப்பர் கோனலியும் அடுத்தடுத்து ஆடப்போகின்றார்கள். தங்களுடைய புதிய வீரர்களை களமிறக்குகின்றார்கள். ஆஸ்திரேலியா சொல்கின்றது, இப்பொழுது தன்னுடைய ஓய்வை அறிவித்து விடைபெற்று செல்ல போன்ற மேற்கிந்திய தீவுகளின் அன்றைய ரசலுக்கு சந்தோஷமான ஒரு விடைபெறுதலை நாங்கள் வழங்க மாட்டோம், நிச்சயமாக தோல்வி ஒன்றை பரிசளிக்க பார்த்திருக்கிறோம் என்று சொல்லி அவர்கள் இங்கே சொல்கின்றனர். இதுல இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை பொறுத்தவரை இதுதான் ஜமைக்கா மைதானத்தில், கிங்ஸ்டன் மைதானத்தில் இடம்பெற போன்ற முதலாவது பகல் இரவு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டி. காரணம், இங்கே அவர்களுக்கு மின் விளக்குகள் முதலில் இருக்கவில்லை.
இந்த பிளட் லைட்ஸ் பொருத்தப்பட்ட பிறகு இடம்பெற்ற முதலாவது பிங்க் பால் டெஸ்ட் போட்டி, முதலாவது போட்டியே பிங்க் பால் டெஸ்ட் போட்டி. அதுக்கு பிறகு இந்த டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள் இங்கே இடம்பெறுகின்றன. அதே வேளையில் இந்த தொடரை பொறுத்தவரை இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விடயம் இருக்கிறது. மேற்கிந்திய தீவுகளை பொறுத்தவரையில் அவர்களும் ஆஸ்திரேலியாவும் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் சரிக்கு சமானமான வெற்றிகளை பெற்றிருக்கிறார்கள். இரண்டு பேரும் தலா பதினோரு வெற்றிகள். எனவே இன்று அதிகாலை வேளையில் இடம்பெறப் போகின்ற போட்டி இதிலே யார் முந்திக் கொள்ளப் போகின்றார்கள் என்பதை தீர்மானிக்கும். ஆனால் இறுதியாக இடம்பெற்ற ஆறு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் மேற்கிந்திய தீவுகள் மிக பலவீனமாக ஒரே ஒரு போட்டியில் மாத்திரம் வென்றிருக்கிறது என்பது அண்மைக்கால ஆஸ்திரேலியாவின் ஆதிக்கத்தை காண்பிப்பதாக இருக்கிறது. நீங்கள் யார் வெல்வீர்கள் வெல்வார்கள் என்று நினைக்கின்றீர்கள்? என்னை பொறுத்தவரையில் ஆஸ்திரேலியாவின் பலம் அதிகமாக இருந்தாலும் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள் என்று வரும்போது அதில் மேற்கிந்திய தீவுகளுக்கு எங்கிருந்தோ ஒரு தனிப்பலம் வந்து வந்து சேர்ந்துவிடும். எனவே மேற்கிந்திய தீவுகளின் பலம் அதிகமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அவர்கள் எப்படியாவது தங்களுடைய மிக பெரும் பல போட்டிகளை வந்து கொடுத்த, குறிப்பாக யாருக்கு மறக்கும் அந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டியின் அரையிறுதிப் போட்டி சிக்ஸ் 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 ஆக விளாசி தள்ளி ஸ்டோக்ஸை இல்லாமல் ஆக்கி தன்னுடைய அணிக்காக கிண்ணம் வந்து கொடுத்த அன்றைய ரசலுக்கு ஒரு மிகச்சிறப்பான விடை கொடுப்பை வழங்க வேண்டும் தானே. எனவே இதன் அடிப்படையில் அவர்கள் இந்த போட்டித் தொடரில் தங்களுடைய ஆதிக்கத்தை காண்பிக்க விரும்புவார்கள். முதல் இரண்டு போட்டிகளுக்கு பிறகு அன்றைய ரசல் ஓய்வு பெறப் போகிறார் என்பதுதான் இங்கே மிக முக்கியமான ஒரு விடயம். பார்க்கலாம். இப்போது நாங்கள் அடுத்த விடயத்துக்கு வருவோம். இந்த நாளில் சர்ச்சை ஏற்படுத்திய ஒரு முக்கியமான விடயமாக அமைந்தது இந்த இடம்பெற்று வருகின்ற இங்கிலாந்தில் இடம்பெற்று வருகின்ற வேர்ல்ட் சாம்பியன்ஸ் ஆஃப் லெஜெண்ட்ஸ். ஆறு அணிகள் ஆடுகின்றன. ஆறு அணிகள், ஒவ்வொரு அணிகளும் இன்னொரு அணியை ஐந்து தடவைகள் சந்திக்கும் என்றெல்லாம் அறிவிக்கப்பட்ட பிறகு இந்தியாவும் பாகிஸ்தானும் போட்டி இன்று ஞாயிற்றுக்கிழமை பெருமளவில் டிக்கெட்டுகள் விற்று தீர்க்கப்பட்டு மிக பரபரப்பான போட்டியாக அந்த நாளில் இடம்பெறவிருந்த போட்டி இது பர்மிங்ஹாம் எட்ஜ்பாஸ்டன் மைதானத்தில். ஆனால் இந்திய வீரர்கள் நேற்றைய நாளில் தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்பட ஆரம்பித்திருந்தார்கள். அப்போதுதான் அவர்களுக்கு தேசபக்தி வந்திருக்க வேண்டும், இல்லாவிட்டால் திடீரென்று இந்த அரசியல் விடயம் வந்திருக்க வேண்டும். காரணம், ஒப்பந்தம் செய்து பணம் வாங்கி கொண்டு அங்கே இந்த போட்டித் தொடரை பற்றியெல்லாம் அறிவிக்கப்பட்ட போது கூட அவர்களுக்கு யோசித்திருக்கவில்லை பொறுத்திருக்கிறது பாகிஸ்தானோடு ஆடுவோம். முதலில் ஹர்பஜன் சிங் தான் விளையாட மாட்டேன் என்றார். பிறகு பதான் சகோதரர்கள் அறிவித்தார்கள். அதுக்கு பிறகு ஷிகர் தவான் அறிவித்தார். அப்படியே அணிக்கு முழுவதுமாக தொற்றி அணி வீரர்கள் அத்தனை பேரும் மாட்டேன் என்று அறிவித்து விட்டார்கள். இது மிக பெரும் எதிர்ப்பையும் அதிருப்தியையும் அந்த பக்கம் கொண்டு வந்திருக்கிறது. ஒரு சில இந்திய ரசிகர்கள் தங்களுடைய ஆதரவை தெரிவித்தாலும் பெரும்பாலான போட்டியை பார்க்க வேண்டி விரும்பியிருந்த பல இந்திய ரசிகர்கள் தங்களுடைய எதிர்ப்பையும் அதிருப்தியையும் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இப்படியாக இருந்தால் இவர்கள் எல்லா விதமான போட்டிகளிலும் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக ஆடக்கூடாது என்று முடிவெடுக்க வேண்டும். இப்படி ஒரு சில போட்டிகளை மட்டும் ஆடிவிட்டு இன்னும் ஒரு சில போட்டிகளை மட்டும் ஆடுவது என்று, இல்லாவிட்டால் சில போ சில போட்டிகளை மட்டும் தவிர்ப்பது என்பது நாங்கள் அரசியல் சந்தர்ப்பவாதம் என்றே பார்க்க வேண்டியிருக்கும் என்று சொல்கிறார். இது நீங்கள் முடிவெடுக்க வேண்டிய விடயம். இது இந்திய ரசிகர்களாக இருக்கலாம், பாகிஸ்தான் ரசிகர்களாக இருக்கலாம், இல்லாவிட்டால் பொதுவான கிரிக்கெட் ரசிகர்களாக இருக்கலாம். நீங்கள் உங்களது கருத்துக்களை சொல்லுங்கள். இது சரியானதா, முறையானதா, இல்லாவிட்டால் அரசியல் ரீதியாக இந்தியா தன்னுடைய தேசப்பற்றோடு கூட எடுத்த இந்த முடிவு சரியானது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அது ஒவ்வொருவருடைய கருத்து சார்ந்தது. ஆனால் போட்டித் தொடர் என்று வரும்போது அதில் ஏற்கனவே இப்படித்தான் போட்டிகள் இடம்பெறப் போகின்றன என்று தெளிவாக தெரிந்திருந்த விடையில் அதை ஏற்றுக்கொண்டு வந்து அட்டவணையெல்லாம் போட்டு போட்டி நடைபெறுவதற்கு முதல் நாளுக்கு முதல் இந்த முடிவை எடுத்தது எவ்வளவு தூரம் சரியானது, அது எவ்வளவு தூரம் ப்ரொஃபஷனலிசம் என்று சொல்லப்படும் தொழில்சார் முறையின் அடிப்படையிலானது என்று சொல்லி எனக்கு தெரியவில்லை.
இன்று ஒரு முக்கியமான கூட்டம் ஒன்று நான் சொன்ன இந்த வார இறுதியில் சிங்கப்பூரில் இடம்பெறுகின்ற கூட்டம் மூலமாக சில விடயங்கள் தீர்மானிக்கப்படும் என்று, குறிப்பாக இலங்கை இந்திய அணிகளுக்கு இடையிலான போட்டித் தொடர் பற்றியும் இந்த விடயம் தான் தீர்மானிக்கப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருந்தது. இது ஐசிசியின் அனுவல் கான்பரன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற வருடாந்த கூட்டம். அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட மிக முக்கியமான முடிவாக ஐசிசி அடுத்து வரப்போகின்ற வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பின் அடுத்த மூன்று இறுதிப் போட்டிகளும் இங்கிலாந்திலே தான் இடம்பெறும் என்று உறுதியாக முடிவெடுத்திருக்கிறது. இங்கிலாந்து கடந்த மூன்று வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டிகளை மிகச் சிறப்பான முறையில் நடத்தி முடித்திருப்பதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது, முப்பத்தி ஒன்றிலும் இங்கிலாந்திலே தான் இடம்பெறும் என்று சொல்லி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். காரணம் என்னன்னு சொன்னால், அதிகமான ரசிகர்கள் டெஸ்ட் போட்டிகளை பார்க்க வருவது இங்கிலாந்தில் என்பது முடிவாகி இருக்கிறது. அதுபோல இங்கிலாந்தில் எந்த விதத்திலும் பருவகாலம் பாதிக்கப்படுவதில்லை. எனவே ஒரு குறிப்பிட்ட காலம் இங்கே அறிவிக்கப்பட்டு இம்முறை ஓவல் மைதானத்தில் இடம்பெற்றது போல இனி தொடர்ந்து வரப்போகின்ற அடுத்தடுத்த போட்டிகள் இங்கே தான் இடம்பெறும். அது இங்கிலாந்து தன்னுடைய மைதானங்களை தெரிவு செய்து ஐசிசிக்கு முன்கூட்டி அறிவிக்கும் என்ற முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இந்தியா தன்னுடைய நாட்டிலே நடத்துவதற்கு விருப்பம் தெரிவித்திருந்தது. ஆஸ்திரேலியா வெளிப்படையாக விருப்பம் தெரிவிக்கப்பட்டாலும் ஆஸ்திரேலியாவுக்கு அந்த ஆர்வம் இருந்தது. இங்கிலாந்திலே மட்டும் நடக்கக்கூடாது என்று சொல்லி அவர்கள் தீர்மானித்திருந்தார்கள். பார்த்தால் இப்பொழுது ஐசிசியின் முடிவு தனியே இது இங்கிலாந்திலே மட்டும்தான் இடம்பெறும் என்று அவர்கள் முடிவெடுத்திருப்பதை எடுத்துக்காட்டுவதாக அமைந்திருக்கிறது. இதேவேளையில் எடுக்கப்பட்ட இன்னும் ஒரு சில முக்கியமான தீர்மானங்களை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். குறிப்பாக அமெரிக்க கிரிக்கெட்டின் அவர்களது கிரிக்கெட் சபையை பதவி விலகுமாறு கூறுவது மிக முக்கியமான ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. எனவே இதன் அடிப்படையில் அமெரிக்காவிலே கிரிக்கெட் வளர்ச்சியை அரசியல் பாகுபாடு இல்லாமல் உறுதிப்படுத்திக் கொள்ளலாம் என்பது அவர்கள் அறிவித்த ஒரு விடயமாக இருக்கிறது. அதே போல ஆஸ்திரேலியாவில் இப்பொழுது ஆடி வருகின்ற இடம்பெயர்ந்த அகதி ஆப்கானிஸ்தான் பெண்களுக்கான கிரிக்கெட் விளையாடுவதற்கான வசதிகளை உருவாக்கி கொடுப்பது போன்ற விடயங்களும் இப்போது ஐசிசி, இந்திய கிரிக்கெட் சபை, அதுபோல வேல்ஸ், அதாவது இங்கிலாந்து கிரிக்கெட் சபை, இங்கிலாந்து மற்றும் வேல்ஸ் கிரிக்கெட் சபை மற்றும் கிரிக்கெட் ஆஸ்திரேலியா ஆகியன ஒன்றாக சேர்ந்து இந்த முடிவை எடுப்பதாக ஒரு முடிவு ஒன்றை எடுத்திருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகளிர் உலகக்கிண்ண போட்டி இந்தியாவிலும், அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகளிர் டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டி இங்கிலாந்திலும் இடம்பெறுவது, அதற்கான ஏற்பாடுகள் போன்ற சகல விடயங்களும் முடிவெடுக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இந்த நாளில் எடுக்கப்பட்ட உத்தியோகபூர்வம் இல்லாத ஆனால் வெளியிடப்பட்ட இன்னும் ஒரு தகவல், வருகின்ற செப்டம்பர் மாதம் முதல் சாம்பியன்ஸ் லீக் டுவெண்டி டுவெண்டி போட்டிகள் இடம்பெறும் என்ற முடிவும் எடுக்கப்படுகிறது. ஆசிய கிண்ண போட்டிகளுக்கு ஆப்பு வைப்பதற்காக இந்த முடிவை இந்திய கிரிக்கெட் சபை எடுத்திருக்குமோ என்ற கேள்வியும் எழாமல் இல்லை. ஆனால் இந்தியா ஆசிய கிண்ண போட்டிகளுக்கு இப்போதைக்கு முடிவு சொல்லாது என்று நேற்றைய நாளில் ஒரு தகவல் வெளியாகி இருந்தது. அதை பற்றி இன்னும் உறுதிப்படுத்தப்பட்ட விடயம் வெளிவரவில்லை. குறிப்பாக தாங்கள் கோரிக்கை விடுத்த சில மைதானங்களின் மாற்றம் மற்றும் இதர முக்கியமான விடயங்கள் குறித்து ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தங்களுக்கு பதில் வழங்காததால் இந்தியா இந்த முடிவை எடுத்திருப்பதாக சொல்லப்படுகின்ற விடயமும் இங்கே இருக்கிறது. இதேவேளை ஐசிசியிலே இப்பொழுது டிமோ லெசேத்தே கிரிக்கெட்டும் ஜாம்பியா கிரிக்கெட்டும் ஐசிசியின் பகுதி அளவான அங்கத்தவர்களாக இப்பொழுது உடன்படிக்கையை செய்து கொண்டிருப்பதன் மூலமாக இப்பொழுது மொத்தமாக உலகம் முழுவதும் உள்ள கிரிக்கெட் விளையாடும் பதிவு செய்யப்பட்ட நாடுகளின் எண்ணிக்கை நூற்று பத்தாக மாறியிருக்கிறது. ஏனைய சில முழுமையான விவரங்களை நான் தொடர்ச்சியாக வருகின்ற நாட்களில் உங்களுக்கான விளக்கமான விவரங்களோடு கொண்டு வருகிறேன். இந்தியா இங்கிலாந்தோடு அடுத்த டெஸ்ட் போட்டி ஆடுவதற்கு முதல் இப்பொழுது பெரும் உபாதைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஆகாஷ் தீப்புக்கு உபாதை பற்றி சொல்லியிருந்தேன் ஏற்கனவே, அவர் அடுத்த போட்டியில் ஆட முடியாமல் போகும். அர்ஷ்தீப் சிங்குக்கும் ஆட முடியாமல் போயிருக்கிறது. இந்த இரண்டு பேரும் அநேகமாக அடுத்து வரப்போர் ஓல்ட் ட்ராஃபர்ட் டெஸ்ட் போட்டியில் ஆட முடியாது. ஆகாஷ்தீப் மற்றும் அர்ஷ்தீப் சிங் இரண்டு பேருமே ஆட முடியாத சூழ்நிலையில் இப்பொழுது இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் நடந்திருக்கிறது. இவரை அணியை விட்டு நீக்கக்கூடாது என்றும் நீக்கி ஒரு சின்ன மாற்றம் ஒன்றை ஏற்படுத்தி இன்னும் ஒரு சுழல் பந்து வீச்சாளரை கொண்டு வரலாம் என்று பரவலாக பேசப்பட்டது. நான் கூட சொல்லியிருந்தேன், நிதிஷ்குமார் ரெட்டியை கொஞ்சம் அங்கே இங்கே மாற்றி போடலாம் என்று. பார்த்தால் அவருக்கு ஏற்பட்ட முழங்கால் உபாதை, இன்று நாளில் அவர் பயிற்சிகளில் ஈடுபட்ட வேளையில் அவருக்கு ஏற்பட்ட முழங்கால் உபாதையானது அவரை அடுத்த போட்டிக்கான கேள்விக்குறியாக மாற்றியிருக்கிறது. இது ஒரு பெரும் ஆபத்தான விடயம். ஆண்டர்சன் டெண்டுல்கர் டிராபியை தாங்கள் எப்படியாவது வென்றாக வேண்டும். இரண்டு கொண்டு பின்தங்கி இருக்கின்ற நிலையில் இந்தியா அடுத்த போட்டியை கட்டாயம் வந்து சமப்படுத்தி இறுதிப் போட்டி வரையாவது இதை கொண்டு செல்ல வேண்டும் என்று இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இந்த உபாதைகள் அவர்களுக்கு பெரும் பாடை கொடுத்திருக்கின்றன. இந்த மூணு நாட்கள், அதாவது இப்போது இருபத்தோராம் தேதி ஆகி கொண்டிருக்கிற நேரத்தில் இன்னும் இரண்டு நாட்கள் இப்படி இருக்கும்போது இந்தியா இந்திய ஏ அணிக்காக ஆடி வருகின்ற அன்சுல் காம்போஜை தங்களுடைய அணியின் மேலதிக பந்து வீச்சாளராக உள்ளே அழைத்திருக்கின்றார்கள். இதன் மூலமாக கொஞ்சமாவது தாங்கள் இந்த வேக பந்து வீச்சில் ஓரளவுக்கு தேவைப்பட்டால் இந்த ஒரு வீரரை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று பார்ப்பதாக தெரிகிறது. அன்சுல் காம்போஜ் ஓரளவு துடுப்படுத்த ஆடக்கூடிய வீரன் கூட. எனவே இப்பொழுது நிதிஷ்குமார் ரெட்டிக்கு ஏற்படுகின்ற உபாதை, இதன் காரணமாக ஷர்துல் தாக்கூரை மீண்டும் இந்தியா தன்னுடைய அணிக்குள்ளே கொண்டு வரலாம் என்ற ஒரு ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்தியா தன்னுடைய அணியை பற்றி அநேகமாக நாளைய தினம் மாலை வேளையில் முடிவெடுக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இருபத்தி ரெண்டாம் தேதி இந்தியா தன்னுடைய குழாமை இறுதி பதினோரு வரை அறிவிக்கும் என்று கருதப்படுகிறது. உங்களுடைய கருத்தின் அடிப்படையில் இப்பொழுது ஏற்பட்ட இந்த உபாதைகளை வைத்து பார்க்கும்போது யார் யார் அணியிலேயே மாற்றத்தோடு வருவார்கள், இந்திய அணி என்னென்ன மாற்றங்களை செய்யும் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்? அதுபோல ஓல்ட் டிராஃபர்ட் ஆடுகளத்தின் தன்மை குறித்து எதிர்பார்க்கப்படுகின்ற வேளையில் என்னென்ன மாற்றங்கள் இருக்கலாம் என்று நீங்கள் கருதுகின்றீர்கள்? எனக்கு கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய ஊகங்களை சொல்லுங்கள். நாளை காலை ஒரு இன்னும் ஒரு முக்கியமான காணொலி உங்களுக்காக வரும். கால்பந்து ரசிகர்கள் எதிர்பார்த்து இருக்கக்கூடிய அண்மை கால கால்பந்து மாற்றங்கள் மற்றும் இதர முக்கியமான விடயங்களை பொறுத்தவரையில் சில சிக்கலான அண்மை கால பேசக்கூடிய கால்பந்தை பற்றி அறியக்கூடிய பல்வேறு விடயங்களை பற்றிய தகவல்களை உங்களுக்கு கொண்டு வருகிறேன். இதே போல ஆஸ்திரேலிய மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான போட்டி முடிவடைந்த பிறகு முடிந்தால் ஒரு குட்டி காணொலி உங்களுக்காக கட்டாயமாக வரும். அதையும் இப்போதே சொல்லி வைக்கிறேன். விடைபெறும் முதல் நண்பர்கள் ஒரு சிலர் கருத்துக்களை பார்த்துவிட்டு நான் இந்த டாப் ஃபேன்ஸ் பட்டியலையும் பார்த்துவிட்டு போகலாம். ஆனா அன்சுல் காம்போஜ் ஜாயின்ஸ், ஆமாம் அது சொல்லிவிட்டேன் சகோதரா. அதுபோல சூப்பர் விளையாடித்து சூப்பரா விளையாடிச்சு பங்களாதேஷ் தமிழ் நியூஸ் ஈழம் சொல்கின்றார். நிஷாந்த் ரவீந்திரகுமார் ஆனா eighteen years old talented Antiguan wicket keeper Andrew Jewel கலக்குவாரா ஆஹ் மேற்கிந்திய தீவுகளில் ஆடுகிறார். அவர் இன்றைய நாளில் அநேகமாக ஆடுவார், அறிமுகம் ஆவார் என்று சொல்லி பலரால் எதிர்பார்க்கப்படுகின்றது. பலரும் அவர் மீது எதிர்பார்ப்பு வைத்திருக்கின்றார்கள். நான் சிறப்பான முறையில் ஆடுவார் என்று நம்புகிறேன். Why no Sri Lanka world champions என்று கேட்டால் நாங்கள் இப்பொழுது வேர்ல்ட் சாம்பியன்ஸ் இல்லை, எங்களிடம் லெஜன்ஸ் இல்லை என்று சொல்லி அறிவித்திருக்கிறது இலங்கை. காரணம் லெஜன்ஸாக ஆடினால் நம்ம சாத்துரங்க டி சில்வா, சி கே பிரசன்னா இவர்களெல்லாம் உள்ளே கொண்டு போக வேண்டியிருக்கும். அதை விட ஆடாமல் இருப்பது நல்லது என்று முடிவெடுத்திருக்கிறதாக பொறுத்திருக்கிறது. டபிள்யூ டி சி ஃபைனலில் ஆர்பிஎஸ் நடத்தலாம் என்று அசாம் முகமது சொன்னார்.
அதான் இங்கிலாந்திலே என்று முடிவெடுத்து விட்டார்கள். மெல்பர்னும் வேண்டாம், கொல்கத்தாவும் வேண்டாம், மும்பாயும் வேண்டாம், தனியே இங்கிலாந்திலே மட்டுமென்று முடிவெடுத்து விட்டார்கள். என்ன செய்வது அண்ணா? ஓகே, நிஷாந்த் ரவீந்திரகுமார் சொன்னதை பார்த்தேன். அண்ணா எஸ் அண்ணா, ஏசிய கப் நியூஸ் கிளியர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நிஷாந்த் ரவீந்திரகுமார் ஆசிய கப் ஆசிய கிண்ண போட்டிகள் நடப்பதாக இல்லை என்பதுதான் இப்போதைக்கு வெளியாகி இருக்கின்ற முக்கியமான விடயமாக இருக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னால், இந்த போட்டிகளை நடத்துவதில் இந்தியா அதிலிருந்து விலகிக் கொள்ளவே முழுவதுமாக விரும்புவதாக தெரிவித்திருக்கிறது. தங்களுக்கு ஒரு சரியான உத்தரவாதம் வரவில்லை என்றுதான் அவர்கள் இப்போது சொல்கின்ற ஒரு விடயம். சரி, எங்களுக்கு இதுவரை கிடைத்த தகவல்களை நாங்கள் பட்டியல் படுத்தி இருந்தோம். நானும் நம்முடைய அட்மினும் சேர்ந்து இதை பட்டியல் படுத்தி சில விடயங்களை பகிர்ந்திருந்தோம். ஒவ்வொரு நாளும் அப்டேட் சிலவற்றை வழங்கியிருந்தோம். இப்போது இருக்கின்ற நிலையில் செப்டம்பர் மாதத்தில் ஒரு ஹைபிரிட் மாடல் மூலமாக இந்த போட்டியை நடத்தலாம் என்பதுதான் இப்போது வெளியாகி இருக்கின்ற ஒரு விடயம். இந்தியாவும் பாகிஸ்தானும் மற்ற நாடுகளுக்கு செல்லாது என்ற அடிப்படையில் ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் இது பற்றிய உறுதிப்படுத்தப்பட்ட விடயத்தை கொண்டு வரவில்லை. ஐக்கிய அரபு அமீரகத்திலே நடத்துவதற்கான ஏற்பாடுகள் இங்கே நடைபெற்று வந்தாலும் இந்தியா தன்னுடைய மைதானத்தை விரும்பி கேட்கிறது. இல்லாவிட்டால் தான் ஆடுகின்ற மைதானங்களை பற்றி தன்னுடைய தெரிவு இருக்க வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கிறது. எனவே இப்போது India Pakistan world champions league போட்டிகளில் இந்தியாவும் பாகிஸ்தானும் ஆடமாட்டேன் என்று அறிவித்த காரணத்தால் அதுவும் ஒரு பெரும் தாக்கத்தை கொண்டு வருமோ ஆசிய கிண்ண போட்டிகளில் என்பதுதான் நான் இப்பொழுது யோசிக்கின்ற விடயம். அப்படி ஒரு தாக்கம் ஒன்று வந்தால் இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி இடம்பெறாமல் போனால் அது ஆசிய கிண்ண போட்டியை நடத்துவதில் அர்த்தமே இல்லாமல் போகும். எனவே நாங்கள் ஒரு இருபத்தி நான்கு மணித்தியால பார்ப்போம். முந்தைய நாளில் போட்டி ரத்தானதற்கான தாக்கம் எந்த பக்கத்திலிருந்து வருகிறது, அது யாரை அதிகமாக பாதிக்க போகிறது என்பதற்கு பிறகு நாங்கள் அடுத்த விடயத்தை பார்க்கலாம் என்று நான் நம்புகிறேன். சரி நண்பர்களது இன்னும் ஒரு சில கருத்துக்களை பார்த்தால், ஆகாஷ் அமர் கிரிக்கெட்டில் மட்டும்தானே ஜெய்ஷா இருக்கான், இந்தியாட பாஜ பாஜக ஆட்சி முடிவுக்கு வந்தால் தான் எல்லாம் சரியாகும் என்று சொல்லிவிட்டார். முகில் வண்ணன் அண்ணா, ஏன்னா ஸ்ரீலங்கா டீமுக்கு மேட்ச் குறைவாக கொடுக்காங்க ஐசிசி. அது ஒவ்வொரு சுழற்சி அடிப்படையில் நடக்கின்ற விஷயம் சகோதரா. மேத்யூஸ் தொடக்கம் எல்லோருமே கண்டித்து விட்டார்கள், இன்னும் அது மாறுவதாக இல்லை. அடுத்த பரவகாரத்தில் மாற்ற பார்ப்போம். India always and every time crying என்று லங்கா லயன்ஸ் ஹசன் சொல்கின்றார். ஹை பார்ட்னர் ப்ளீஸ் உங்களோட ஃபோன் நம்பர் தாங்கன்னு சொல்கின்றார். நீங்க வாட்ஸ்அப் குழுமத்தில் இருந்தால் இலகுவாக கிடைக்கும் சகோதரர். வாட்ஸ்அப் குழுமையில் இணைந்து கொள்ள கீழே உங்களுக்கான லிங்க் இருக்கிறது, டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இணைந்து கொள்ளுங்கள். அதன் மூலமாக என்னோடு சேர்ந்து கொள்ளலாம். இலங்கை அணி பெரிய அணிகளோடு விளையாடணும் அண்ணா, அப்போதான் சிறந்த வீரர்களை தெரிவு செய்து புதுமா வீரர்களுக்கான வாய்ப்புகளை வழங்கி சிறந்த எதிர்காலத்துக்கு ஒரு அணியை உருவாக்கணும் என்று சொன்ன தர்ஷன் எக்ஸ்பி நிச்சயமாக சகோதரர், முற்று முழுதாக உங்கள் கருத்தோடு நான் உடன்படுகிறேன். அது உண்மையான விஷயம். சரி, விடைபெறும் முதல் இந்த டாப் ஃபேன்ஸ் பகுதியை ஒரு தடவை பார்த்து விட்டு போகலாம். இன்ஃபினிட்டி எடிட்ஸ் முதலாம் இடத்தில், முகமது முஷாரப் இரண்டு, அதுபோல I am from Tamil Nadu மூன்று, மூன்று பேரும் எழுபத்தைந்து புள்ளிகள், தர்ஷன் எக்ஸ் ஐந்து பி, தொடர்ந்து ஆகாஷ் அகமது, முகில் வண்ணன், லக்ஷு லைஃப் மற்றும் டி எம் மொஹன், அதுபோல அசாம் முகமது ஆகியோர் அடுத்தடுத்த இடங்கள் இருக்கிறார்கள். நன்றி இணைந்து கொண்ட அனைவருக்கும். I am from Tamil Nadu, Asia cup, FIFA, Euro மாதிரி ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு. இந்தியா இல்லைனாலும் நடத்தணும், வாய்ப்பில்லை சகோதரர். இந்தியா இல்லாட்டால் நடத்துவது என்பது பொருளாதார அடிப்படையில் அனுசரணையாளர்கள் வராது. எனவே நடத்துவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. ஆஹ் அர்காம் லஃபீர் கான் நன்றி. அதான் முதலே வந்துட்டு நீங்க தான் கொஞ்சம் லேட்டா வந்து. Nuwanindu ஒன் டேக்கு செட் ஆகுவார் உண்மை நிச்சயமாக. அவர் ஒன் டேக்கு ஆடக்கூடிய தரமான ஆட்டக்காரர். டெஸ்ட் போட்டிகளிலும் அவரை நம்பி நாங்கள் நம்பி நாங்கள் நான்காம் இலக்கத்திலோ மேத்யூஸ் விட்டு சென்ற இடத்தில் கூட அவரை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக நான் நம்புகிறேன். பார்ப்போம். இணைந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம் நாளை தினம். நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும், புது விஷயங்களோடு உங்களை சந்திக்கிறேன்.